Friends, welcome to Paris Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான ஒரு கருவாடு டிஷ் நம்ம சமைச்சிருக்கிறோம். அது எப்படின்றது நம்ம வீடியோவை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ அளவு நெத்திலி மீன் கருவாடு எடுத்திருக்கேன். இது செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஆனால் இதை 2 முறை நல்லா வாஷ் பண்ணி செய்யணும். நம்ம டக்குன்னு இது செய்ய முடியாது, மண்ணாக இருக்கும். அதனால நம்ம இதை என்ன பண்ணணும், பச்சை தண்ணியில் 2 முறை நல்லா வாஷ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங்லேயே நம்ம சுடுதண்ணி சேர்த்து கழுவக்கூடாது. அதனால் நம்ம பச்சை தண்ணியில் 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. இருக்கிற மண்ணெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் நல்லா போயிடும். அதுக்கப்புறமா இருக்கிற அந்த கருவாடை நம்ம கொஞ்சமாக தண்ணி வெது வெதுப்பான சுடுதண்ணி சேர்த்து நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, நான் 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு இப்போ கொஞ்சமாக வெது வெதுப்பான கை பொறுக்கிற அளவு உள்ள சூட்டில் இதையே நான் கொஞ்ச நேரம் ஊற வைக்க போகிறேன். இப்போ மிச்சம் இருக்கிற மண்ணும் இதில் அங்கங்கே கொஞ்சம் ஒட்டி இருந்தால் அதுவும் ஊறி வந்துடும். இப்போ இந்த மாதிரி 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி இதை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இப்போ நம்ம அதை தாளிக்கிறதுக்காக அடுப்பத்தை வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ அதில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு உளுந்த பருப்பு, கூடவே நல்லா வாசனைக்காக பூண்டு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். கூடவே 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/4 கப் அளவு சின்ன வெங்காயம். இது சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கலர் மாறி வர வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வர வரைக்கும் வதக்கி விடுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற இந்த கருவாட்டை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் குஞ்சு கருவாடுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இப்படி தான் சொல்லுவாங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், வரமிளகா சேர்த்துருக்கோம், இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக மிளகாய் தூள் சேர்க்கும்போது நல்லா காரமாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வேகமாக வைக்காதீங்க. சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இது வேகிறதுக்காக 1/4 டம்ளர் அளவு தண்ணீர் சேர்த்துக்கிறேன். நிறையா தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே சுடுதண்ணியில் நம்ம ஊற வச்சிருக்கிறதுனால இந்த அளவு தண்ணி போதுமானதாக இருக்கும்.
இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா தண்ணியோடு சேர்த்து கலந்து விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போ நம்ம இதை மூடி போட்டு இந்த மசாலா வாசனையெல்லாம் போகிற மாதிரி ஒரு 3 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா வாசமெல்லாம் போய் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவாட்டு தொக்குக்கு நமக்கு ரசம் மட்டுமே இருந்தால் போதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறைய ஒரு தட்டு நிறைய சாப்பாடு சாப்பிட்லாம், வேறு எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலோ இல்லை உங்களுக்கு வாய்க்கு எதுவும் பிடிக்கலைனாலோ இந்த ஒரு ரெசிபி மட்டுமே போதும் உங்களுக்கு வயிறு நிறைய சாப்பிட்றதுக்கு. அதனால மறக்காமல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வாசனைக்காக நான் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேன். இது நல்ல வாசனைக்காக. கருவாடு ஸ்மெல் பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக கொஞ்சமாக நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம்னா அந்த ஸ்மெல் அதிகம் வராது. பாருங்கள், நம்மளுடைய சூப்பரான கருவாடு வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெசிபி எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் மறக்காமல் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.